என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். இங்கே இந்திய ஒன்றியத்திற்கான நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே உங்கள் பிள்ளைகள் 40 இடத்திலும் போட்டியிடுவது நீங்கள் அறிந்ததுதான். 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று ஆணும் பெண்ணும் சமம் என்ற அடிப்படையில் இங்கே இருக்கிற சமூக பிரதிநிதித்துவ அடிப்படையில் சமூக நீதியை நிலைநாட்டி களத்திலே நிற்கிறோம். கல்வி அறிவு பெற்ற தகுதி திறன் வாய்ந்த வேட்பாளர்கள், ஆனால் பொருளாதார வலிமையற்ற எளிய குடும்பத்தின் மக்கள். அந்த மற்ற கட்சிகள் போட்டி போடுகிற கட்சிகள் எல்லாம் 3 கூட்டணிகளாக நிற்கிறார்கள். எல்லாம் ஆட்சி அதிகாரங்களில் பல ஆண்டுகள் இருந்தவர்கள், பொருளாதார வலிமையிலும் அதிகார கட்டமைப்பிலும் பெருத்தவர்கள். அவர்களோடு எளிய பிள்ளைகள் நாங்கள் உண்மையும் நேர்மையுமாக நின்று மோதுவதென்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, ஒரு காலம் வரும் அப்போது நேர்மையாக வாழ்வதென்பது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதற்கு சமமாகும் என்றார்கள். அந்த காலம் இதுதான் என்பதை நாம் உணர முடிகிறது. அப்படி இருந்தும் நாங்கள் சலிக்காமல், தளர்ச்சியடையாமல், சோர்வில்லாமல் தொடர்ந்து எங்கள் இலக்கை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். இதில் அவர்கள் பல நூறு கோடிகளை கொட்டி தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி, காசில்லாமல் ஆகச் சிறந்த கருத்தியலை முன்னிறுத்தி களத்திலே நிற்கிறோம். எங்களுக்கு வலிமையும் வளமையும் எம் மக்கள்தான். மக்களிடமிருந்தே மக்களுக்காக வந்தவர்கள் நாங்கள். அவருடைய வழிதாங்கி எங்கள் மொழியை முன்வைத்து இந்த மண்ணிலே அரசியலை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். எங்களுடைய அரசியல் என்பது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, மக்களுக்காக உழைக்க. வெறும் பதவிக்கானதல்ல, என் மக்களின் உதவிக்கானது, பணத்திற்கானதல்ல. பெருமைமிக்க நாங்கள் பிறந்த தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கானது. இதை என் மக்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். இச்சூழலில் உங்களால் முடிந்தளவிற்கு பொருளாதார உதவி எங்களுக்கு தந்து எங்களை வலிமைப்படுத்த வேண்டும். வெவ்வேறு நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் என் அன்பு சொந்தங்கள், உங்களுக்கென்று ஒரு தாய் கிராமம் இருக்கும். அங்கே வாழ்கிற நமது சொந்தங்களிடத்திலே எல்லோரும் நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்கள். குறிப்பாக ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று வேண்டுங்கள். உங்களுக்கு உடன்படித்த தோழர்கள், உங்களோடு உடன் பணியாற்றுகிற உறவுகள் எல்லோருக்கும் நீங்கள் அழைத்து பேசி எங்களை வலிமைப்படுத்துங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு நிதியுதவி அளித்து எங்களை பொருளாதார சிரமமின்றி எங்களை வேகமாக முன்னோக்கி நகர்வதற்கு உதவுங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன். நீங்கள் கொடுக்கும் இந்த பணம் காக்கும் இனமானம். துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் கனவோடு. பொருள் எல்லாருக்கு இல்லை உலகம் என்கிறார் வள்ளுவ பெருமகனார். பொருளாதாரத்தில் சேமிப்பை புறந்தள்ளிவிட்டு பொருளாதாரத்தில் மேம்பட முடியாது என்கிறார் ஆப்ரஹாம் லிங்கன். நீங்கள் தரும் இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம் என்கிற உறுதியை நான் தருகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இங்கிருந்து பார்க்கையிலே கண்ணம்மா, நான் எங்கேயோ போறேன்டி செல்லம்மா. என்னடி முனி அம்மா உன் கண்ணிலே யாரு வச்ச மை, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். கண்டாங்கி சேலை கட்டி கை நிறைய பூசுவங்கட்டி, கண்டாங்கி சேலை கட்டி கை நிறைய பூசுவங்கட்டி, இடுப்புல சொருகையிலே கண்ணம்மா, இடுப்புல சொருகையிலே கண்ணம்மா,
பாருங்க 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 பாருங்க.
நான் எங்கேயோ போறேண்டி செல்லம்மா.
அதுதான் மெல்லிய வாய்ஸ்.
என்னடி முனியம்மா, என்னடி முனியம்மா உன் கண்ணிலே யாரு வச்ச மை.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன சார்?
நீங்க ஏன் சார் வந்தீங்க?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களா சார்?
ஐயோ, நான் வாங்கன்னு கூப்பிட்டு கிரௌட சார்.
ஆஹா, யாருப்பா அது கிரௌடு?